இந்த இயேசு கிறிஸ்து நம்மளை அவருடைய பிள்ளையாக என்றைக்கு மாற்றினாரோ அன்னைக்கு ஒன்று நடக்குது. எதுக்கெல்லாம் தூரமாக இருந்தோமோ, எதுக்கெல்லாம் கனெக்ஷனே இல்லாமல் இருந்தனோ, இப்போ இயேசு கிறிஸ்துவின் மூலமா அந்த காரியத்துக்கெல்லாம் ஒரு கனெக்ஷன் உண்டாகுது. அவருடைய ரத்தத்தினாலே நாம் சமீபமாக்கப்படுகிறோம் என்று வேதம் ரொம்ப அற்புதமாக இங்கே காட்டுகிறது. அப்போ இன்றைக்கு நமக்குள்ள ஒரு நம்பிக்கை இருக்கணும். இல்லை இல்லை, ஆபிரகாமுக்கு சொன்ன ஆசீர்வாதம் ஆபிரகாமுக்கு மாத்திரம் இல்லை, அந்த ஆசீர்வாதம் எனக்கு. இந்த தேவன் என்ன ஆசீர்வதிப்பதுக்கான காரியங்களை கர்த்தர் சொல்லியிருக்கிறார். இதுக்கு நான் என்னை புறம்பாக்கி கொள்ள வேண்டியதில்லை. ஆபிரகாமுடைய ஆசீர்வாதம்லாம் என்னுடைய ஆசீர்வாதம். எத்தனை பேர் கை வச்சு சொல்லுங்க, ஆபிரகாமுடைய ஆசீர்வாதம்லாம் கிறிஸ்து இயேசுவின் மூலமா என்னுடையதாய் மாறுகிறது. எப்படிப்பட்ட ஒரு கனெக்ஷனை, எப்படிப்பட்ட ஒரு இணைப்புக்குள்ள இந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மூலமா நம்ம உள்ளே வரோன்றதை கொஞ்சம் யோசிக்கணும்.